இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா அசோகா அல்வா தான் நம்ம செய்ய போகிறோம். திருவையாறு ஸ்பெஷல் அசோகா அல்வா தான் செய்ய போகிறோம். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கடையில் வாங்கி சாப்பிட்டோம்னாக்கா. அதே மாதிரி நான் செஞ்சுருக்கேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த சின்ன பசங்களுக்கு வந்து ஸ்வீட் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அசோகா அல்வானா யாருக்கு தாங்க பிடிக்காது. வாங்க சூப்பராக செய்யலாம் பார்க்கலாம். அசோகா அல்வா செய்கிறதுக்கு நம்ம அளவு பார்த்துக்குவோம். நம்ம ஒரு கப்பு நம்ம வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். ஒரு கப்புக்கு நல்லா க கழுவி எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு தோல் கொஞ்சம் இருக்கும். நான் மூணு கப்பு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. மூணு கப்புக்கு பதிலாக நாலு கப்பு கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வேக வச்சுருங்க. மலர்ந்து வந்தால் தாங்க நம்மளுக்கு நல்லா ஸ்வீட் நல்லாயிருக்கும். பருப்பு முழுசாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ நான் அதில் வந்து ஒரு கப்பு எந்த கப்பில் எடுத்துருக்கோமோ அதில் ஒரு கப்பு வந்து ஆயிலும் நெய்யும் கலந்து எடுத்திருக்கேங்க. அதில் வந்து அரை கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அந்த எண்ணெயில் நல்லா போட்டு வறுத்துக்கலாங்க. அந்த கப்பில் நம்ம அரை கப்பு கால் கப்பு வந்து பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரை கப்பு கோதுமை மாவு, கால் கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துக்குவோம். அது நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம வந்து முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம்னு சேர்த்துக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நெய்யில் நம்ம வறுத்து சேர்க்க போகிறதில்ல, அப்படியே தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நல்லா கொட்டிக்கோங்க. கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு கையில் கொட்டுங்க, ஒரு கையில் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் எனக்கு வந்து பாசிப்பருப்பு கொஞ்சம் முழுசாக இருந்துச்சுங்க. நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதனால் நான் வெந்நீர் தண்ணி நான் கலந்துக்கிட்டேன். கொஞ்சம் வே அப்படியே முழுசாகவே இருந்தனால வெந்நீர் தண்ணி கொஞ்சம் கலந்துக்கிட்டேங்க. நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நாலு கப்பு தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இப்போ கலர் பவுட்ரு வந்து தண்ணியில் கலந்து சேர்த்துருக்கேன். கலர் பவுட்ரு சேர்த்தா தாங்க அசோகாவோட கலர் வரும். நம்ம வந்து நான் ரெண்டு ஏலக்காய் வந்து நசுக்கி சேர்த்துருக்கேன். ஏலக்காய் சேர்த்தா தாங்க ஸ்வீட்டோட வாசம் நல்லா அழகா சூப்பராக இருக்கும். நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்குவோம். நம்ம எந்த கப்பில் எடுத்துருக்கோமோ அதே கப்பில் வந்து ரெண்டு கப்பு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்டு கம்மியாக சே வேணும்னாக்கா ஒன்றரை கப்பு கூட சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு திருவையாறு கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. ஆண்டவர் அல்வா கடை டேஸ்ட்லேயே இருக்குங்க அந்த அசோகா அல்வா வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகுது பாருங்கள். மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஆயிலும் நெய்யும் நம்ம வந்து இன்னொரு கப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டரை கப்பு எடுத்துக்கிட்டேங்க மொத்தத்துக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா கிளறி விட்ட கிளறி விட நல்லாயிருக்கும்.
மெஷர்மெண்ட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கங்க.
பசங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. நம்ம காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்க எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க. நம்ம செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட் வந்து எப் டெய்லி நம்ம சாப்பிட போகிறதில்ல, எப்போயாவது ஒரு தடவை நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. உடச்சி வச்ச முந்திரி திராட்சை சேர்த்துக்குவோம். நம்ம நெய்யிலலாம் வறுத்து சேர்க்கல, அப்படியே தான் சேர்த்துக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம திராட்சை சேர்த்துக்குவோம்.
அந்த கடையில் வந்து நம்ம வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்குங்க. மெயின் ரோட்லேயே இருக்கும் அந்த ஆண்டவர் அல்வா கடை வந்து. ஸ்பெஷலாக செய்வாங்க. அந்த அந்த க அந்த ஸ்வீட் வந்து நல்லா ஸ்பெஷலாக இருக்கும். நான் ஒரு பிஞ்சு சால்ட்டு எடுத்திருக்கேன். நம்மளுக்கு வந்து இனிப்பு வந்து நம்மளுக்கு நல்லா அதிகமாக தூக்கி கொடுக்கும். அதனால் நான் ஒரு பிஞ்சு சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா உப்பு கறிக்க கிளம்பிடும். ஒரு பிஞ்சு மட்டும் லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இப்போ வந்து அரை கப்பு நான் வந்து நெய்யும் எண்ணெயும் எடுத்துக்கிறேன். இதோட லாஸ்ட்டுங்க. நம்ம லோ ஃப்ளேமில் வச்சோம்னா நல்லா நெய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். அப்புறம் ஸ்வீட்டோட டேஸ்ட்டே மாறி போயிடுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், எண்ணெய் நெய்யும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கி வச்சிடலாங்க. நல்லா ஆறி நம்மளுக்கு கெட்டி பதத்துக்கு வந்துடும். நம்மளுக்கு இப்படியே வேணால் ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பிட்ணுங்க. இந்த ஸ்வீட் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு வரும். வெளியில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா மூணு நாள் மூணு நாள் தாங்க வரும். அதுக்கப்புறம் கெட்டு போயிடும். பாசிப்பருப்பு சேர்த்துருக்கறனால நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு வேணும்னாக்கா ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கி வச்சாச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாங்க. கொஞ்சமாக நான் முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்மளை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கரண்டியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் சூப்பராக இருக்குங்க அந்த ஸ்வீட்டு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.